மக்களே வணக்கம். மக்களே, அன்பு கேங் என்றது Bigg Boss சீசன் 9ல இருக்கு அப்படின்னு தெரியும். ஆனா புள்ளி கேங் அப்படின்றதும் இருக்கு. அது வந்து சில பேர் மறைக்கிறாங்க. ஆனா நைட்டு லைவ்ல வந்து பாத்தீங்கன்னா Divya அவர்கள் அதை வெளிச்சம் போட்டு காமிச்சிருக்காங்க. ஸோ அது என்ன விடயம்? ஸோ இதனால தான் Divya அவர்களுக்கு மக்கள் பார்த்த உடனே அவங்கள பிடிச்சிருக்கு, ஓட்டு வந்து குவியுது. அது என்ன சம்பவம் அப்படின்றத இந்த வீடியோல பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நைட்டு நடந்த சம்பவம். ஸோ நேற்று வந்து பாத்தீங்கன்னா இந்த தர்பீஸ் ராஜ்யம் அப்புறம் கானா ராஜ்யம் என்ற ஒரு டாஸ்க் கொடுக்கப்பட்டது. அதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த கானா ராஜ்யத்துல இருக்கின்ற, நான் எப்பயுமே சொல்ற ஒரு விடயம் தான், தகுதி இல்லாத நபர்களுக்கு நம்ம வந்து ஒரு முன்னுரிமை கொடுத்தா இல்லை ஒரு பதவியில வச்சா அது வந்து அவங்கள மட்டும் பாதிக்காது, அதுக்கு கீழே இருக்கிற எல்லாரையுமே வந்து பாதிக்கும். ஸோ அப்போ அது வந்து ரியாலிட்டியா இருந்தாலும் சரி, ஷோவா இருந்தாலும் சரி, ஒரு அறிவு இருக்கிறவங்களை தான் அந்த ஒரு பொசிஷன்ல வந்து வைக்கணும். அப்ப Gana Vinoth அப்படின்றவருக்கு பொம்பளைகளை தடவுறது, கெட்ட வார்த்தை பேசுறது, அசிங்கமான விடயங்கள் பண்றது, தூங்குறது, திங்குறது, இதை தவிர்த்து இந்த ஒரு 40 வயது நபருக்கு வேற எந்த விடயங்களுமே தெரியாது, உருப்படியா செய்ய தெரியாது. ரம்யாவை தடவு தடவுன்னு தடவுறது, பின்னால தட்டுறது, அரோராவை எட்டி பார்க்கறது, அரோராவை கட்டி பிடிச்சி ஹக் பண்றது, இப்படி பல கேவலமான விடயங்கள் பண்ணி கொண்டிருக்கின்ற நபர் Gana Vinoth. மிக மோசமான ஆபாச வார்த்தைகளை வாயிலிருந்து விடுறவர். ஒரு 40 வயது ஒரு பிள்ளைக்கு தந்தையா இருக்கின்ற இந்த Gana Vinoth வேற எந்த திறமையும் இவர்கிட்ட இல்லை. இவருடைய பாடல்கள் கூட பெண்களை அசிங்கப்படுத்துற விதமா தான் வந்து இருக்கும். அப்ப இப்படிப்பட்ட ஒரு கேவலமான ஒரு மனிதர் இந்த ஷோல என்னென்ன பண்ணுவாருன்னா, அடுத்தவங்களை மன உளைச்சல் பண்ண வைக்கிறது, அசிங்கப்படுத்துறது, பெண்களை கேவலமா பாக்குறது தான் பண்ணி கொண்டிருக்காரு. இதை வந்து பாத்தீங்கன்னா Divya அவர்கள் வந்து நோட் பண்ணிக்கொண்டு தான் இருந்தாங்க. இந்த நேற்று வெடிச்சிட்டாங்க, சரிங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் வந்து அந்த டாஸ்க்ல பொதுவா இது வந்து ஒரு குரூப் டாஸ்க், சரியா? குரூப் டாஸ்கா இருந்தாலும் அதுக்குள்ள இண்டிவிஜுவலா அவங்க வந்து ஒரு கிரியேட்டிவிட்டியா வந்து பண்ணணும். அதுக்கு தான் Bigg Boss வந்து ஒருத்தருக்கு இப்ப Divya அவர்களுக்கு ராஜகுரு அப்படின்னு கொடுத்து போட ஒரு கேரக்டர் கொடுத்துருக்காங்க. அவங்க வந்து குழப்பம் ஏற்படுத்தக்கூடிய ஒரு நபர், அவங்க வந்து எப்பயுமே புரணி பேசுவாங்க, அப்படியான விடயங்கள் அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட கேரக்டர். அதுக்கேற்ற மாதிரி அவங்க பெர்ஃபார்ம் பண்ணணும், கிரியேட்டிவிட்டியா பண்ணணும். And Divya ma'am is actress, சரியா? அப்ப அவங்களும் நிறைய விடயங்கள் கிரியேட்டிவிட்டியா பண்ண இந்த Gana Vinoth கூட இருக்கிற காமரடின்னு ரெண்டுமே ஒன்றுதான், சரிங்களா? ரெண்டுமே ஒன்றுதான், ரெண்டுக்குமே ஒரே குண இயல்பு தான். பெண்கள் விடயத்திலையும் சரி, ஆபாசம் பேசுறதுலையும் சரி, ரெண்டுமே ஒன்றுதான். அப்ப அதுகளுக்காக தவிர்த்து வேற எதுவுமே தெரியாது. அப்ப இந்த கானா வினோத்ன்றவன் Divya அவர்கள் பண்ணிக்குள்ள அவ்வளோ ஒரு சும்மாரு, அதை பண்ணாத இதை பண்ணாத அப்படின்ற மாதிரி ஆக்ரோஷமா வந்து பண்ணி கொண்டு தான் பாக்குற எங்களுக்கே கோவம் வருது. அடே நீ வந்து ஒரு உன்னோட கானா பாட்டுன்ற ரீதியில அடுத்தவங்களை நோகடிக்கிற, திவாகர் அவர்களுடைய கால் வந்து ஏழாமைய இவன் வந்து Gana Vinoth அப்படின்றவன் ஒரு அவனோட பாட்டை வச்சு வந்து நக்கல் அடிக்கிறான். காலில் புண்ணா அப்படின்னா உடனே கமரா இருக்குன்னு தெரிஞ்சோன்னா வாயில புண்ணான்னு மாத்துறான். அப்ப நேர்ல நான் இருந்திருந்தா அவனை மூஞ்சைக்கு நேரா பார்த்து நான் கேட்கிற கேள்வி வேற மாதிரி இருந்திருக்கும். ஸோ அப்ப அப்படிப்பட்டவன் வந்து இப்படி திறமையான நபர்களை ஊக்குவிப்பானா? திறமையை பற்றி அவனுக்கு தெரியுமானா தெரியாது. Divya அவர்கள் பெர்ஃபார்ம் பண்ண வந்தாலும் அவன் தடுத்து கொண்டிருக்கான். ஸோ அப்ப கூட இருக்க கமரனோட கேவலமான விடயங்கள் வந்து பேசி கொண்டிருக்கான். அப்ப Divya அப்பவே தட்டி கேட்டாங்க. அது அவனோட மண்டையில ஏறுதா இல்ல ஏறியும் தெரியாத மாதிரி இருக்கானான்னு தெரியல. டாஸ்க் முடிஞ்சதுக்கு அப்புறம் Divya அவர்கள் டைரக்டா கேட்டாங்க, இது வந்து டாஸ்க் நல்லா பண்ணணும், தர்பீஸ் ராஜ்யத்துல அவங்க நல்லா பண்றாங்க, அவங்க நம்மளோட பெட்டரா பண்றாங்க, ஸோ அப்ப நம்ம வந்து ஒரு நல்லா பண்ணணும் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லிக்கலாம். அவன் கத்துறான். அவரோட சேர்ந்து இந்த காமருடின்னு அதுகளெல்லாம் வந்து புல்லிங் பண்ற மாதிரி கத்துதுகள். அப்ப Divya அவ்வளோ சொல்லி பார்த்தும் அதுகளுக்கு வந்து புரியல. அப்ப Divya இந்தியாவில வந்து போட்டு நம்ம சாண்ட்ரா அவர்கள்ட்ட பிரஜின் அவர்கள்ட்ட சொன்னாங்க. ஸோ இப்படி வந்து நடக்குது, அவர் கெட்ட வார்த்தைகள் பேசி கொண்டிருக்காரு, டாஸ்க் வந்து பண்ண சொன்னா இப்படியான குழப்புற மாதிரி பண்றாரு, அடுத்தவங்களை மதிக்கிறாரு இல்லை அப்படின்ற மாதிரி Divya அவர்கள் போட்டு வச்சாங்க. இதை தாண்டி வேற என்ன பண்ண முடியும்? Bigg Boss வந்து என்ன இதை கொடுத்துருக்காரு? நம்ம வாயால சொல்லலாம், எக்ஸ்பிளைன் பண்ணலாம். இதை தாண்டி நம்ம வேற எதுவுமே வந்து பண்ண முடியாது. Bigg Boss ஷோவை பொறுத்த வரைக்கும் நம்ம அதை அடிக்கவும் முடியாது, இல்லை தூக்கி உள்ளுக்குள்ள ஜெயிலுக்குள்ள போடவும் முடியாது. இது வந்து வைலன்ஸ்ல வரும். அப்ப Divya அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த ஒரு பவர், அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணாங்க, சொன்னாங்க, சம்மந்தப்பட்ட நபர்கள்ட்ட பேசினாங்க, ஹவுஸ்மேட்ஸோட பேசினாங்க, எதிர் டீம்டையும் வந்து பாத்தீங்கன்னா அந்த டாஸ்க் முடிஞ்சதுக்கு அப்புறம் சக போட்டியாளர்கள் ரீதியில் அவங்க சொன்னாங்க. சரிங்களா? இது வந்து Divya அவர்கள் அவங்களோட பங்கு ஒரு கேரக்டர் கொடுக்கப்பட்ட டாஸ்க்லையும் சரி, இல்லை ஒரு கண்டஸ்டன்டாகவும் சரி, இல்லை ஒரு வியூவராகவும் சரி, நிறைய விடயங்கள் நேற்று லைவ்ல பண்ணிட்டாங்க. சரிங்களா? இதை இனிமேல் ஹேண்டில் பண்ண வேண்டியது Vijay Sethupathi அண்ணா அவர்கள். ஆபாசமான வார்த்தை பேசுறவன், பெண்களை தடவுறவன், இவன் Gana Vinothக்கெல்லாம் எதுக்கு இந்த Bigg Boss ஷோ? இந்த ஷோக்கு வர இவனுக்கு தகுதியே இல்லை. இப்படியான நபர்கள் இந்த ஷோக்கு விட்டா இப்படியான அசிங்கங்கள் தான் வரும். சுபிக்ஷா வியானா வந்து சொல்லியிருந்தாங்க, இவன் வந்து பேசுற வார்த்தைகள் கேவலமா இருக்குன்னு. அந்த இடத்துல நானோ இல்லை வேற என்னோட சகோதரிகளோ இருந்திருந்தா செருப்பு பிஞ்சிருக்கு. சரியா? ஸோ ஆனா அதை வந்து அவங்க பண்ணலன்னு Gana Vinoth சந்தோஷப்படணும். வெளியில வந்ததுக்கு அப்புறம் பாரு Gana Vinoth, நீ வந்து 6 லட்சம் பிஆருக்கு கொடுத்துட்டு நீ உள்ளுக்குள்ள போனாலும் உங்ககிட்ட சேர்த்து இதுதான் இருந்தது அப்படின்னா, இல்லை அந்த நாத்தம் தான் உனக்கு தெரிஞ்சோன்னு இருந்தீங்கன்னா நீ என்னதான் பண்ணாலும் அது நாறிக்கொண்டு தான் இருக்கும். அப்ப உன்னோட குணத்தை மாத்து, பாசைகளை நல்ல மாதிரி பேசு, நல்ல பெண்களை நல்ல கண்ணோட பாரு. அதை விட்டுட்டு இத்தனை கேமரா இருக்கக்குள்ளேயே தடவுறது, கெட்ட வார்த்தை பேசுறது, அடுத்தவங்களை புல்லிங் பண்றதை நீ இப்படி பண்ணினா நீ ஒன்னே உருப்பட முடியாதுடா. ஒரு 6 லட்சம் கொடுத்து உன்னை போல சொன்னா கூட நீ அதே இடத்துல தான் இருப்ப. சரியா? கேவலமா இருக்கு. இப்படியான நபர்கள் இப்படியான ஷோக்கு வரபடியா தான் இந்த ஷோட தரமே கெட்டு போயிருக்கு. மக்களை நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. வாழ்க்கையில இப்படிப்பட்ட நபர்களுக்கு எப்பயுமே சப்போர்ட் பண்ணாதீங்க. அது நம்மளே அசிங்கப்படுத்துற மாதிரி இருக்கும். பட் what ever, மக்களோட கருத்தை அங்க சொன்ன Divya அவர்களுக்கு ஹேட்ஸ் ஆஃப். மக்களே ஒரே ஒரு கேள்வி, இந்த Gana Vinoth ஒரு டாஸ்காக உருப்படியா பண்ணிருக்கானா? பெண்களை தடவுறது, அடுத்தவங்களை அபியூஸ் பண்றது, தின்றது, தூங்குறது, இதை தாண்டி Gana Vinoth இந்த சீசன்ல இத்தனை நாள் என்ன பண்ணிருக்கான்? முடிஞ்ச சொல்லுங்க மக்களே. நன்றி.